Lions International District முன்னூற்றி இருபத்தி நான்கு N World diabetes day Awareness. Lions Club Guindy labour colony உயர்நிலைப் பள்ளியில் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உலக நீரிழிவு நாளை ஒட்டி ஏற்பாடு செய்திருந்த விழிப்புணர்வுக்காக மூன்று கிலோமீட்டர் நீளமுள்ள மாரத்தான் ஓட்டமாக நிகழ்ச்சி வடிவமைக்கப்பட்டது. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் இருந்து அறுபது பள்ளிகளை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் மிகுந்த துடிப்போடும் உற்சாகத்தோடும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். அதிகாலை நான்கு முப்பது மணி முதலே நிகழ்வில் பங்கேற்க குவிந்த மாணவர்கள் தங்கள் பெயர்களை முறைப்படி பதிவு செய்தனர். பதிவு செய்த குழந்தைகள் அத்தனை பேருக்கும் பனியனும் தொப்பியும் இலவசமாக வழங்கப்பட்டன. மிகச் சரியாக ஆறு மணி அளவில் diabetes coordinator multiple முன்னூற்றி இருபத்தி நான்கு Lion Vito Placca, District முன்னூற்றி இருபத்தி நான்கு N Governor M J F Lion K R Jayakumar, முன்னூற்றி இருபத்தி நான்கு K District Governor M J F Lion T Murugesh Kumar ஆகியோர் மிக சிறப்பாக கொடியசைத்து நிகழ்வை தொடங்கி வைத்தனர். வில்லிலிருந்து புறப்படும் அம்புகள் போல கடல் அலைகளைப் போன்ற ஓ என்ற மகிழ்ச்சி குரலோடு மாணவர்கள் தங்கள் ஓட்டத்தை தொடங்கினர். அவர்களின் பாதுகாப்புக்காக தன்னார்வ தொண்டர்கள் வழியெங்கும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். மாணவர்களின் பாதுகாப்புக்கென அவசர சிகிச்சை ஊர்தியும் காவலர்களும் தத்தம் பணியை செவ்வனே செய்தனர். எந்தவிதமான குறைபாடுகளுக்கும் இடமின்றி நிகழ்வு மிக நேர்த்தியாக நடைபெற்றது. கண்ணிமைக்கும் நேரத்தில் மாணவர்கள் புறப்பட்ட இடத்திற்கு மீண்டும் வந்தனர். ஓடி வந்தவர்களின் களைப்பை நீக்கும் விதமாக அவர்களுக்கு குளுக்கோஸ் கொண்ட குளிர்பானமும் குட்டே பிஸ்கட்டும் முன்னூறு மில்லி லிட்டர் தண்ணீர் பாட்டிலும் வழங்கப்பட்டன. சரியாக ஏழு மணிக்கு பரிசளிப்பு விழா பள்ளி வளாகத்தில் உள்ள சோழர் அரங்கத்தில் நடைபெற தொடங்கியது. மாவட்ட நிகழ்ச்சி பொறுப்பாளர் லயன் ஜி சுதா அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். தனக்கு இந்த பொறுப்பை வழங்கியதற்காக மாவட்ட ஆளுநருக்கு தன் இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். இந்நிகழ்வு பல வகையிலும் தனக்கு புதிய புதிய அனுபவங்களை ஏற்படுத்தியது என்பதை மகிழ்வோடு பகிர்ந்து கொண்டார்.
அனைவருக்கும் இந்த இனிய வணக்கம். Lions International District three twenty four N two thousand twenty four twenty ஃபோரில் நடக்கின்ற உலக நீரிழிவு விழிப்புணர்வு தினம் சார்பாக மிக பெரும் வாக்கத்தான் நிகழ்விற்கு வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவரும் அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன்.
இந்நிகழ்ச்சிக்கு என்னை மாவட்ட பொறுப்பாளராக்கி செயல்பட ஊக்கமும் ஆக்கமும் அளித்த நம் அன்பிற்கும் பண்பிற்கும் உரிய Lion three twenty four N மாவட்ட ஆளுநரும் சிறப்பு விருந்தினருமான M J F Lion K R Jayakumar அவர்களை அனைவரின் சார்பிலும் வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். என் எம் அழைப்பினை ஏற்று இந்நிகழ்வை கொடி கொடியசைத்து வைத்து துவக்க வைத்து வருகை புரிந்துள்ள International District Multiple three twenty four D M J F Lion S Manesh அவர்களையும் past International Director Multiple three twenty four Lion R Sampath அவர்களையும் உங்களை பலத்த கரவொலியோடு வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இந்த நிகழ்விற்கு வருகை புரிந்துள்ள ஆறு வெவ்வேறு மாவட்ட ஆளுநர்களையும் அன்போடு வரவேற்கிறேன். எங்கள் அழைப்பை ஏற்று வருகை புரிந்துள்ள diabetes coordinator Multiple three twenty four M J F Lion Vitto Placka அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் என் மாவட்ட ஆளுநர் M J F Lion K R Jayakumar அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். Three twenty four K District ஆளுநர் M J F Lion T Murugesh Kumar அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் என் மாவட்ட ஆளுநர் M J F Lion T Sekar அவர்களை அனைவரின் சார்பாகவும் அன்புடன் வரவேற்கிறேன். ஆர்வத்தோடு நிகழ்வில் பங்கு கொள்ள வந்துள்ள த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் ஜே மாவட்ட ஆளுநர் M J F Lion A T Ravichandran அவர்களையும் வருக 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 என வரவேற்கிறேன். நிகழ்வை வெற்றிகரமாக நிகழ்வாக்கி துடிப்போடு பங்கேற்க வந்துள்ள பல்வேறு பள்ளிகளை சார்ந்த மாணவ செல்வங்களை வாழ்த்துக்களோடு வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். என் பள்ளியில் வரலாற்று நிகழ்வாக நடைபெறவுள்ள இந்த நிகழ்விற்கு என்னை மாவட்ட பொறுப்பாளராக்கி ஊக்கமளித்து செயல்பட வைத்த என் பள்ளி செயலாளரும் தாளாளரும் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் என் மாவட்ட ஆளுநருமான M J F Lion K R Jayakumar அவர்களை மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து, எனக்கு பல வகையிலும் துணை நின்ற என் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் என்னுடன் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு வணக்கத்தையும் வரவேற்பையும் உறுதியாக்குகிறேன். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்த எங்களுக்கு உதவி புரிந்த எச் சி சி எல் நிறுவனத்திற்கும் சாரண அமைப்பாளருக்கும் தன்னார்வ தொண்டருக்கும் பிற பள்ளிகளிலிருந்து வருகை புரிந்துள்ள உடற்பயிற்சி ஆசிரியர்களுக்கும் என் மனம் நிறைந்த வரவேற்பை உரித்தாக்குகிறேன். இந்த நிகழ்வு என் பணிக்காலத்தில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக இருக்கும் என நான் திட்டமாக நம்புகிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் தருகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆயிரம் பேர் இங்க கூடியிருக்கீங்கன்னா அதுக்கு முன்னூற்றி இருபத்தி நான்கு மாவட்ட ஆளுநர் எங்கள் மதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய எங்கள் பள்ளி தாளாளரும் செயலராக தன் உரையை தர காத்திருக்கிறார். Three twenty four district N அவர்களின் மாவட்ட ஆளுநர்.
பிறகு முன்னூற்றி இருபத்தி நான்கு எண் மாவட்ட ஆளுநர் அவர்கள் தம் வாழ்த்துரையில் போட்டியில் பங்கேற்க வந்துள்ள அத்தனை குழந்தைகளையும் உள்ளன்போடு வாழ்த்தினார். அவர்களை பங்கேற்க செய்த பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு தமது உளம் கனிந்த நன்றிகளை தெரிவித்தார். ஏறத்தாழ பத்து நாட்களுக்கும் மேலாக இந்நிகழ்வை மிக சிறப்பாக நடத்துவதற்காக கடுமையாக உழைத்த ஆசிரியர்களை, குறிப்பாக டிசி லயன் சுதா அவர்களை மிகுந்த மனநிறைவோடு ஊக்கமூட்டி வாழ்த்தி பாராட்டினார்.
மிக அருமையான விழா. இந்த விழா இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் எங்களது மாவட்டத்தின் டிஸ்ட்ரிக்ட் சேர்பர்சன் திரு சுதா அவர்களே, இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கும் இன்டர்நேஷனல் டைரக்டர் திரு லயன் மகேஷ் அவர்களே, இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கும் Multiple Coordinator diabetes Lion Vitto Placka அவர்களே, என்னுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கும் என்னுடைய சக ஆளுநர்கள் திரு லயன் முருகேஷ் அவர்களே, திரு ஏ டி ரவிச்சந்திரன் அவர்களே, திரு சேகர் அவர்களே, என் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் முன்னாள் ஆளுநர் ஜெயன், திரு ரவிச்சந்திரன் மற்றும் வருகை தந்திருக்கின்ற நமது மாவட்டத்தின் மாவட்ட செயலாளர் திரு அரவிந்த், பொருளாளர் செல்வம் மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நாங்கள் எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பாக இன்றைக்கு இந்த விழா நடந்திருக்கு. மிக சிறப்பாக இவ்வளவு எதிர்பார்க்கல. ஆயிரம் பேருக்கு ஒரு டார்கெட்டை வச்சோம். ஆனா அது என்னாச்சு, இன்னைக்கு ஆயிரம் பேருக்கு மேலேயே வந்து வந்திருக்காங்க. எல்லாருடைய ஒத்துழைப்பும் பத்து ஸ்கூல், குறிப்பாக அந்த பத்து ஸ்கூலுடைய தலைமை ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் இது வெற்றி பெற காரணமே வந்து எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் தான். அதுவும் டிசி சுதாவை சொல்லணும்னா ரொம்ப திறமையா வேலை செஞ்சாங்க சார். நேற்று ஏழரை மணிக்கு தான் சார் பெர்மிஷனே கிடைச்சது. போலீஸ் பெர்மிஷன் நேற்று ஏழரை மணிக்கு தான் கிடைச்சது. அதுவும் வந்து ஏற்கனவே பெர்மிஷன் ரிஜெக்ட் பண்ணி திருப்பி நாங்க வந்து ஃபைட் பண்ணி ஏழரை மணிக்கு கமிஷன் ஆபீஸ்ல சுதா வாங்கிட்டு வந்தாங்க. அது அவங்க நாங்க லோக்கல் போலீஸ் நீங்க சொல்ல தேவையில்லை, நாங்களே பார்த்துக்கிறோம், நீங்க நடத்துங்கன்னு சொல்லி ஒரு நல்ல விழா நடத்துறதுக்கு நமக்கு வந்து பெர்மிஷன் தர பண்ணாங்க. அது அவங்க கொடுத்த பெர்மிஷன் வந்து ஆறு மணி ஏழு மணிக்கு முடிக்கணும்னு சொல்லிட்டு, ஸோ நம்ம ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம். அவங்க பெர்மிஷன் நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம். ஆனா அவங்க முந்நூறு பேருக்கு பெர்மிஷன் கொடுத்தாங்க. ஆனா நம்ம இங்க ஆயிரம் பேருக்கு மேல நம்ம வந்து இதை ஓடி இன்னைக்கு இதை பண்ணியிருக்கோம். இந்த பள்ளி இது வரைக்கும் வந்து வெளி உலகத்துக்கு தெரியாம இருந்தது. இன்றைக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியும்ன்ற ஒரு சூழலை வந்து இன்றைக்கு வந்து நம்ம உருவாக்கி இருக்கோம். அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி. இந்த விழாவுக்கு வருகை தந்துள்ள அனைத்து நான் அழைத்த அனைவரும் வந்திருக்கார்கள். அவர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமை விருந்தினர்கள் மற்றும் மாவட்ட ஆளுநர்கள் வாழ்த்துரை வழங்கினர்.
டயபெட்டிஸ் எத்தனை பேருக்கு தெரியும்?
நீங்க ரன்னிங் போனதே அதுக்காக தான். இன்னைக்கு டயபெட்டிஸ்னா எத்தனை பேருக்கு தெரியுது உங்களுக்கு? ஒருத்தர் தான் தெரியுது. ஏன்னா நீங்க தெரிஞ்சிக்கக்கூடிய வயசுல இல்ல. இந்த அருமையான நிகழ்வை இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்ற மாவட்ட தலைவர் சுதா அவர்கள், முதல்ல அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. மிக அருமையாக இந்த இடத்துல ஆளுநர் அவர்கள் இது கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதமாக திட்டமிடல் நினைக்கிறேன். என்கிட்ட அவர் பேசும்போது இரண்டு மாதத்துக்கு முன்ன பேசினாரு, கட்டாயம் நீங்க வரணும் அப்படின்னாரு. ஆனா இங்க வந்து பார்த்த பிறகுதான் இதனுடைய பிரம்மாண்டம் எனக்கு புரிகிறது. இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்கத்தான் நடத்தியிருக்கின்ற நம்முடைய மாவட்ட ஆளுநருக்கும் இந்த நேரத்தில் அனைவருடைய பலத்த கரவொலி மூலமாக நம்முடைய பாராட்டுகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இங்கு மேடையில் இருக்கின்ற அத்தனை ஆளுநர்கள், மாவட்ட மல்டிபிள் கோஆர்டினேட்டர்ஸ், ஏன்னா இவ்வளவு காலையில எல்லாரும் எழுந்து வந்திருக்காங்க. முதல்ல அதுக்கே அவங்க எல்லாரும் thanks சொல்லணும். டயபெட்டிஸ் இன்னைக்கு வந்து குழந்தைங்கிட்ட பேசுறத விட பெரியவங்க தான் நிறைய சொல்ல முடியும். நேற்று ஒரு ஹோமுக்கு போயிருந்தோம். ஒரு ஹோம்ல போய் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோம். அந்த ப்ராஜெக்ட்ல வந்து என்ன பண்ணோம்னா, சாப்பாடு போடலாம், வடை பாயசத்தோடு போடுங்க சாப்பாடுன்னு சொன்னோம். ஆனா அந்த ஹோம்ல என்ன சொல்றாங்க, சார் வடை பாயசம் நாங்க போடுறதில்லை, காரணம் அந்த ஹோம்ல இருக்கிற நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பசங்க இருக்கிற ஸ்டே பண்ணியிருக்கிறவங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்கு, அதனால நாங்க வந்து அவங்களுக்கு வடை பாயசம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்கும் போதுதான் உண்மையிலேயே ஒரு அதிர்ச்சியா இருக்கிறது. இன்னைக்கு வேர்ல்டுல டயபெட்டிக் ஹப் எது எதுன்னு சொன்னா இந்தியா. இன்னைக்கு டூ தௌசண்ட் தேர்ட்டியோ தேர்ட்டி ஃபைவ்க்குள்ள இந்தியாவில் ஃபிஃப்டி பர்சன்ட் பர்சன்ஸ் வந்து டயபெட்டிக்கால அவதி பாதிக்கப்பட போறாங்க. இதுக்கு ப்ரிவென்டிவ் மெஷர் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம முதல்ல இருந்தே நம்ம லைஃப் ஸ்டைலை மாத்துறது தான். இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ்லாம் இங்க வந்திருக்காங்க, குழந்தைங்கள்லாம் வந்திருக்காங்க. இப்போ அவங்களுக்கு தெரியாது, ஆனால் இவங்களுடைய லைஃப் ஸ்டைலை நம்ம பார்த்துக்க வேண்டியது பெற்றோருடைய கடமை. மிக சிறப்பாக இதை ஏற்பாடு செய்திருக்கின்ற மாவட்ட தலைவர் சுதா அவர்களுக்கும் ஆளுநர் அவர்களுக்கும் இந்த பள்ளியினுடைய அத்தனை பொறுப்பாளர்கள் மற்றும் அத்தனை பேருக்கும் நேரத்தினுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்ற இன்று இந்த நிகழ்ச்சியினுடைய Presiding officer Lion Sudha மற்றும் சென்னையில் இருக்கிற ஒரு நாலு டிஸ்ட்ரிக்டுடைய டிஸ்ட்ரிக்ட் கவர்னர்ஸ் வந்திருக்காங்க. நம்மளுடைய ஐடி சார் வந்திருக்காரு. மற்றும் மற்ற மாவட்டத்திலிருந்து அஹ், பல்வேறான பொறுப்புகள் வந்திருக்காங்க. அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். அஹ், அதாவது ஒரு ரெண்டு மாதம் முன்னாடியே ஜெயக்குமார் கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு, கவர்னர் சிறப்பாக இது பண்ணணும், ஒரு டயபெட்டிஸ் அவேர்னஸ். ஏன்னா நான் வந்து கூட்டு மாவட்டம், அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற கூட்டு மாவட்டத்துடைய கோஆர்டினேட்டர் ஃபார் டயபெட்டிக்ஸ். ஸோ அந்த வகையில் ஒரு சிறப்பான ஒரு ப்ரோக்ராம் வந்து ஜெயக்குமார் அவருடைய அஹ், இந்த டிசியை வச்சு இன்னைக்கு இந்த நாளில் பண்ணியிருக்காங்க. அது அன்னைக்கு ஃபோர்டீன் அன்றைக்கி பண்ணோம்னா நம்ம ஆசைப்பட்டோம். ஆனால் அன்றைக்கி வந்து சில்ட்ரன்ஸ் டேனால அன்றைக்கி பண்ண முடியல. ஏன்னா அவரும் ஸ்கூல் நடத்துறாரு, நானும் ஸ்கூல் நடத்துறேன். அதனால ஃபோர்டீன்த் வைக்க முடியல. இருந்தாலும் இன்னைக்கு சிறப்பாக இன்னைக்கு ஆயிரம் அஹ், பசங்களுக்கு மேலே இங்கே வந்து ஒரு பத்து பள்ளிக்கூடத்துக்கு மேலே பள்ளியிலேருந்து வந்திருக்கீங்க. எங்கள் ஸ்கூல்லேருந்து வந்தாங்க, ஒரு தொண்ணூத்தெட்டு பேர்கிட்ட எங்கள் ஸ்கூல்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ அனைவரும் காலையில் நீங்கள் சின்ன பிள்ளைங்க எழுந்து, நிறைய பேர் என்ன கேட்டாங்க, நீங்கள் காலையில் வந்துட்டீங்களா அப்படின்னு. இல்லை, ஒரு ஒருத்தரும் கேட்டாங்க காலையில் வந்திருக்கீங்க. பட் எங்கள் எல்லாரோட சிறப்பு இந்த வயதில் நீங்கள் காலையில் எழுந்து இங்கே வந்து நான் ஆறு மணிக்கு வரும்போது அதில் கிரவுண்டு ஃபுல். ஸோ அந்த ஒரு இது வந்து உங்களை தான் சாரும். நீங்கள் உங்களுக்கு ஒரு பலத்த கரகோஷத்தை நீங்கள் கொடுக்கணும் for having woken up in the morning and come so early in the morning. Okay, so இதுக்கு மேலே நீங்கள் கேட்குற மூடில் இல்லை, நாங்களும் பேசுகிற இதில் இல்லை. ஸோ இன்னொரு முறை இந்த நிகழ்ச்சியை நடத்தி அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். கலந்து கொண்ட அனைத்து குழந்தைகளுக்கும் அவருடைய பெற்றோர்கள், அவங்க தான் அழைச்சிட்டு வந்திருக்காங்க இந்த குழந்தைகளை, அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். Thank you.
காலை தினம் மிக அற்புதமாக இந்த வாக்கத்தானை ஏற்பாடு செய்த டிஸ்ட்ரிக்ட் சேர்பர்சன் சுதா அவர்களுக்கும் மாவட்ட ஆளுநர் ஜெயக்குமார் அவர்களுக்கும் விழாவை சிறப்பிக்க வருகை தந்துள்ள நமது இன்டர்நேஷனல் டைரக்டர் மகேஷ் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க எல்லாருமே இன்னைக்கு வந்து நம்ம இன்டர்நேஷனல் டைரக்டர் சொன்ன மாதிரி டயபெட்டிக் அவேர்னஸ்க்காக இந்த வாக்கத்தான் பண்ணியிருக்கோம். யாராவது ஒருத்தர் எங்க வீட்டுல யாருக்குமே டயபெட்டிக்ஸ் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்படிப்பட்ட சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த அவேர்னஸ் மூலம் நாம் தெரிவிப்பது என்னவென்றால், டயபெட்டிஸ் என்பதை வருவதற்கு முன் தற்காத்துக் கொள்ள ஒரு அவேர்னஸ். குழந்தைகளாகிய நீங்கள் வீட்டில் செய்கின்ற உணவு பழக்கங்களை கொண்டு பிற்காலத்தில் டயபெட்டிக்ஸ் வராமல் இருப்பதற்கும், நம் பெற்றோர்களுக்கு யாருக்காவது டயபெட்டிக்ஸ் இருந்தால் அவர்களை அக்கறையோடு நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். முறையாக பரிசோதனை செய்ய வேண்டும். உடல் நலத்தில் ஆரோக்கியம் ரொம்ப சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். பெற்றோர்கள் நன்றாக இருந்தால்தான் உங்களை பார்த்துக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த அவேர்னஸ் மூலம் உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும் என்று உங்களால் ஏற்பாடு செய்த இந்த வாக்கத்தான் மூலம் சிறப்பாக நடைபெற்றது. இதை ஏற்பாடு செய்த சுதா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
District Chairman Venkataraj Suresh, Srimati Sudha madam, Governor Jayakumar, அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய எங்களுடைய international director Lion Mahesh, co governors, students. ஒரு இந்த மாதிரி ஒரு விழா நடத்துறது சாதாரண காரியம் கிடையாது. ஜெயக்குமாருக்கு வந்து அபரிதமான திறமை. நம்ம கவர்னர் ஜெயக்குமார் அவர்களுக்கு அவர் தனி ஒரு மனுஷனா இருந்து எந்த மாதிரி ஒரு வகையில் சா சாதிக்கணும். இது வந்து கிட்டத்தட்ட மூணு மாசமா பிளான் பண்ணாரு. ஆனால் பிளான் பண்ணி எங்களுடைய கவர்னர்ஸ் சுற்றுப்பற்றி உள்ள அத்தனை டிஸ்ட்ரிக்ட் கவர்னரையும் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு விழா நடத்தணும்னு சொல்லி பண்ணது எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, பிரம்மாண்டமா. அவருக்கு என்னோட வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இந்த மாணவ கண்மணிகளும் சிறப்பாக படித்து அவர்கள் உடல்நிலையை நல்லபடியாக காப்பாற்றி அவர்களுக்கு அவருடைய தாய் தந்தையருக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய தினம் மிக சிறப்பாக பெரும் திரளாக வந்திருந்து இந்த மாரத்தான் விழாவை நடைபயிற்சியை ஆரம்பித்துள்ளீர்கள். இதனுடைய நோக்கம் உலகில் ஒவ்வொரு குடும்பத்திலும் எவருக்கும் சர்க்கரை நோய் என்கின்ற ஒரு குறை வரக்கூடாது என்பதுதான். இன்றைக்கு நீங்கள் இந்த மாரத்தான் நிகழ்ச்சியிலே பங்கேற்பதன் மூலமாக நீங்கள் இரண்டு செய்திகளை கண்டிப்பாக எடுத்துச் செல்ல வேண்டுமாய் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். அது என்னவென்றால், நடைபயிற்சி தினமும் ஒழுங்காக செய்தால் சர்க்கரை நோய் அண்டாது என்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு நீங்கள் எப்படி உங்களுடைய பெற்றோர்களின் அறிவுறுத்தலின்படி மிக சீக்கிரமாக காலையில எழுந்து நடைபயிற்சிக்கு வந்தீர்களோ, அதே போல நீங்கள் அனைவரும் நடைபயிற்சியை செய்து கொண்டு உங்களது பெற்றோர்களையும் வீட்டில் உள்ள முதியோர்களையும் அழைத்து சென்று நடைபயிற்சி செய்தால் கண்டிப்பாக சர்க்கரை என்ற ஒன்றே வராது. அதற்கு காரணம், அதன் தேவை என்னவென்றால் வருங்கால சமுதாயம் நீங்கள் தான் என்கின்ற காரணத்தால் அந்த பொறுப்பு உங்களுக்கு இருக்கின்றது. அந்த முறையிலே அந்த விழிப்புணர்ச்சியை கொடுக்க வேண்டும் என்கின்ற காரணத்தினால்தான் இந்த மாவட்டத்தின் ஆளுநர் லயன் கே எஸ் ஜெயக்குமார் அவர்களும் மாவட்ட தலைவி சுதா அவர்களும் இந்த அருமையான விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
Other district governors and uh, I D, Mahesh sir, and my dear students. இந்த மேரத்தான் அருமையா நடந்திருக்கு. கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா எல்லாரும் சீக்கிரமா வீட்டுக்கு போகலாம். Wish you all.
Thank you.
மாவட்ட தலைவர் சுதா மற்றும் இன்டர்நேஷனல் டைரக்டர் மகேந்திரா, மாவட்ட ஆளுநர் ஜெயக்குமார் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். கேட்கிற மூட்ல நீங்களும் இல்லை. டயபெட்டிக் கண்டிப்பா எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். கண்டிப்பா இதுக்காக ஒரு அவேர்னஸ்ன்றது எல்லா இடத்துலையும் தேவை. டயபெட்டிக்னா முதல்ல வந்தவங்க நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. அது என்னன்றதை கொஞ்சம் கூகுள் சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. உடற்பயிற்சி இருந்தா டயபெட்டிக் ஒழிக்கலான்றதுதான் இன்னைக்கு முதல் கட்டமா அவங்க சொல்றது. இதை இங்க இருக்கவங்க வெளியில இருக்க அத்தனை பேருக்கிட்டையும் சொல்லி புரிய வைங்க. உடற்பயிற்சி கண்டிப்பா தேவை. முக்கியமா நடைப்பயணம் கண்டிப்பா தேவை. அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு கிலோமீட்டர் நடக்க சொல்றாங்க எல்லாரும். அதை முன்னெடுக்க வாய்ப்பு அனைவருக்கும் நன்றி.
ஸோ இந்த மாதிரி ஒரு மெகா வாக்கத்தான் வந்து நடத்தணுன்றது நம்ம எப்படி வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் கவர்னருக்கு தோணுச்சுன்னு தெரியல. பட் நான் கூட ரெண்டு மூணு கேட்டேன், இது வந்து எப்படி பாசிபிள் இது? ஏன்னா ஆயிரம் பேரை நம்ம ஓட விடணும் போது பெர்மிஷன்ல இருந்து எல்லா லா அண்ட் ஆர்டர் எல்லாமே நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருந்தது. ஸோ அது எல்லா எல்லாத்தையுமே தாண்டி இன்னைக்கு வந்து பெர்மிஷன் வாங்கி இவ்வளோ பெரிய ஈவெண்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நம்ம இன்னைக்கு நடத்திருக்கோம்னா அதுக்கு வந்து முழு முழு காரணம் வந்து நம்ம சுதா டீச்சரும் நம்ம டிஸ்ட்ரிக்ட் கவர்னரும் தான். அவங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு அப்ளாஸ் ஒன்று பெருசாக அவங்களுக்கு கொடுத்துருங்க. ஸோ இன்னைக்கு I think பிள்ளைங்க எல்லாம் காலையிலேயே சீக்கிரமா வந்திருப்பீங்க. எல்லாருக்குமே ரெஃப்ரெஷ்மெண்ட் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் நல்லபடியாக எல்லாரும் உங்க பத்திரமா வீட்டுக்கு போய் சேருங்க. ஸோ இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து கலந்துட்டு இந்த ஒரு ரொம்ப கிராண்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்குனதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.
P M J F Lion Mahesh International Director Multiple அவர்கள் டீசல் லயன் ஜி சுதா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பரிசு வழங்கி சிறப்பித்தார். முன்னூற்றி இருபத்தி நான்கு எண் மாவட்ட ஆளுநர் M J F L Lion K R Jayakumar international certificate மற்றும் இன்டர்நேஷனல் பின் இவற்றை மாவட்ட பொறுப்பாளருக்கு வழங்கி சிறப்பித்தார். மூன்று கிலோமீட்டர் மினி மாரத்தான் போட்டியில் முதல் ஐந்து இடங்களை பிடித்தவர்களுக்கு கோப்பைகளுடன் பதக்கமும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன.
Saint Mark's Higher Secondary School. Fifth place, Very good. T. Saravanan, Saint Mark's Higher Secondary School. கைத்தட்டல் படகு. நான்காவது இடத்தை லோகிதா, ஹோப் ஃபவுண்டேஷன். ஹோப் ஃபவுண்டேஷனிலிருந்து கலந்து கொண்டு நான்காவது இடத்தை ஒரு பெண் குழந்தை வென்றிருக்கிறார். எங்கம்மா கைத்தட்டலையே காணுமே. Saint Thomas Mount Higher Secondary ஸ்கூலை சேர்ந்த Bharat. Bharat, Saint Thomas Mount Higher Secondary School மூன்றாவது இடம். நல்லா கிளாப் பண்ணுங்க. The second place, Sai. எங்க உங்களுடைய நான் கரகோஷம் கேட்கவில்லை. Sai Sashanth from Jawahar Vidyalaya Higher Secondary School. Vidyalaya பள்ளியைச் சேர்ந்த Sai Charan. Put your hands together. First place. இந்த முன்னூத்தி இருபத்தி நான்கு மாவட்டம் இன்டர்நேஷனல் சேர்ந்து நடத்திய டயபெட்டிஸ் விழிப்புணர்வின் முதல் பரிசு ஜவஹர் வித்யாலயாவை சேர்ந்த சாய் சரண் அவர்கள் தட்டிச் செல்கிறார். வாழ்த்துக்கள், congratulations. Please take your seat, sir. நன்றி நவிலுகின்ற நேரம். சிறந்தவர்கள் என்று பலரை சொல்லியிருக்கிறார்கள். கொடுத்து மகிழ்விப்பவர்கள் எங்களுடைய மாவட்ட ஆளுநர் அவர்கள். பெற்று பெற்றவர்களுக்கு அந்த வகையிலே இப்பொழுது சான்றிதழ்கள் வழங்கப்படுகின்றன. குழந்தைங்க, ஒரு சர்டிபிகேட் கொடுத்தா நம்ம என்ன செய்யணும்? கிளாப் பண்ணணும். கிளாப்.
நிகழ்வின் இறுதியாக லயன் கே கற்பகம் இவ்விழாவில் பங்கேற்று சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி கூறினார். இவரே நிகழ்ச்சி முழுவதையும் தொகுத்து வழங்கினார். நாட்டுப்பண்ணுடன் நிகழ்வு இனிதே நிறைவுற்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.